Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு GS ஷார்ட்ஸ்ல டேட் 12 நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட Chemical Substances வந்து எது எதுலலாம் பயன்படுத்துவாங்கன்றதை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ தீயணைக்கும் சாதனங்கள்ல பயன்படுறது எது? ஸோ இன் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ்ல எதை வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Fire extinguishers. So fire எக்ஸ்டிங்யூஷர்ஸ்ல எதை வந்து பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சோடியம் பை கார்பனேட். ஓகேங்களா? சோடியம் பை கார்பனேட்டா பயன்படுத்துவாங்க. ஸோ என்ன சார் அது சோடியம் பை கார்பனேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NaHCO3 தான். ஓகேங்களா? ஸோ இதை வேற எப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NaHCO3, இது மாலிகுலர் ஃபார்முலா. ஸோ இதை வேற எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா சமையல் சோடா அப்படின்னு சொல்லலாம். சமையல் சோடா. ஸோ ஓகேங்களா? பேக்கிங் சோடா இன் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பயன்படுத்துறாங்க எங்கன்னா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ்ல சல்ஃபியூரிக் அமிலத்தோட சேர்ந்து தீயணைக்கும் கருவிகளில் பயன்படுத்துறாங்க. நெக்ஸ்ட், சுவர்களில் வெள்ளை அடிக்க பயன்படுவது, ஒயிட் வாஷிங் இருக்குல்ல வீட்டிலலாம், அதுக்கெல்லாம் எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம். ஸோ கால்சியத்தை பயன்படுத்துறாங்க. So calcium is used for white washing. ஓகேங்களா? சுவர்களில் வெள்ளை அடிக்க பயன்படுவது கால்சியம். அடுத்தது கடின நீரை மென்னீராக்க பயன்படுவது வந்து சோடியம் கார்பனேட். என்னது? சோடியம் கார்பனேட் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் கடின நீரை மென்னீராக்க பயன்படுது. ஸோ Na2CO3 சொல்லக்கூடிய சோடியம் கார்பனேட். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேற எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலவை சோடான்னு கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம்? சலவை சோடா, வாஷிங் சோடா அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த பேர் கொடுத்தாலும் அடிச்சிடணும். அப்போ சோடியம் கார்பனேட்னும் கொடுக்கலாம், இல்லைன்னா சலவை சோடா, வாஷிங் சோடானும் கொடுக்கலாம். கொடுத்துருந்தா அது கடிநீர் நீரை, ஹாட் வாட்டர் வந்து சாஃப்ட் வாட்டரா மாத்துறதுக்கு. அடுத்து சிமெண்ட் மற்றும் கண்ணாடி தயாரிப்பில் பயன்படுத்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் ஆக்சைடு. என்னது? கால்சியம் ஆக்சைடு பயன்படுத்துறாங்க. ஸோ ஞாபகம் வச்சுட்டு கரெக்டாக மார்க் எடுத்துக்கோங்க. இது மாதிரி எதனா கேட்டாங்கன்னா விட்டுறாதீங்க. ஸோ மார்க்குன்றது ரொம்ப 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 முக்கியம், கரெக்டாக எடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க வீடியோ. Thank you.